அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சர்வேஷ். நான் சின்மயா சர்வதேச பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். குமாரபுரி மன்னருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். ஒன்று பெரியவன், இன்னொரு சிறியவன். அவர்கள் இருவரும் மிகவும் அன்பாகவும் இருந்தார்கள். அப்போது அதை கண்டிருக்கும் தீயவன் அவனது தம்பியிடம், தம்பி, உன் அண்ணனை நீ நம்பாதே, ஏனால் அவன் உன்னை கொல்ல பார்க்கிறான். நீ இல்லைனால் இந்த சொத்து முழுவதும் அவனுக்கு சென்றுவிடும் என்று கூறினான். தம்பியும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ப ஆரம்பித்தான். ஒரு நாள் அவர்கள் இருவரும் காட்டிற்கு வேட்டையாட சென்றனர். தம்பி பயத்துடன் அவனது தம் அவன அவனது அண்ணன் எப்போது கொல் கொல்லுவான் என்று நினைத்து அவன் பின்னால் சென்றான். அப்போது அண்ணன் புதற்குழியை பார்க்காமல் அது கீழே விழுந்து விட்டான். உதவிக்கு அவனது அண்ணன் அவனது தம்பியை அழைத்தான். தம்பியோ அவனை கண்டும் காணாத காணாதது போல் சென்று விட்டான். அப்போது பலமான பலமாக காற்று வீசியது. அருகில் இருந்த மரம் உடைந்து கீழே விழுந்தது. அப்போது அண்ணன் நினைத்தான், கடவுள் நமக்கு வழிகாட்டு என என நினைத்து அதை பிடித்து மேலே ஏறி வந்தான். அப்போது தம்பி வேட்டையை முடித்து காற்றில் நடந்து கொண்டிருந்தான். அப்போது அவன் ஒரு புலியை கண்டான். புலி அவனை பார்த்து அது அவன் மேலே பாய வந்தது. அதை கண்டிருக்கும் அவனது அண்ணன் அவனின் வாளை இழுத்து புலியின் மேலே பாய்ந்து குத்தி தூக்கி எறிந்தான். தூக்கி எறிந்து தம்பியோட தம்பியுடன் உயிரை காப்பாற்றான் காப்பாற்றினான். தம்பி அவனின் காலில் விழுந்து, அண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள், நீங்கள் உயிர் போகும் நிலைமையில நான் உங்களை காப்பாற்றவில்லை, ஆனால் நான் உயிர் போகும் நிலைமையில் நீங்கள் என்னை காப்பாற்றி விட்டீங்கள், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறினான். அண்ணனோ அவனை மன்னித்து விட்டு அவர்கள் இருவரும் அரண்மனைக்கு சென்றனர். இன்னா செய்தாரே ஒருத்தல், அவர் நான் அண்ணனையும் செய்துவிடல். தமக்கு யாராவது தீமை செய்தாலும் அவருக்கு தீமை செய்ய வேண்டும் என்பது தவறு. அவர் அவர் வெட்கப்படுற முறையில் நாம் நன்மை செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.